விருதுநகரின் பெண் D S P போலீசை தலைமுடியை இழுத்து பிடித்து தாக்குதல் நடத்திய அதிர்ச்சி வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. virudhunagar மாவட்டம் aruppukkottai யில் காளிக்குமார் என்ற டிரைவரின் கொலையை கண்டித்து அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை தடுக்க முயன்ற பெண் D S P Gayathri என்பவரை இளைஞர் ஒருவர் தள்ளிவிடவே பின்னர் உடனடியாக ஒன்று கூடிய உறவினர்கள் பெண் போலீசின் தலைமுடியை இழுத்து பிடித்து தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.